சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். ஸோ நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடியதாக வந்து பார்த்திங்கன்னா TRB ஆனது தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2. ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 15, 16ன்னு சொல்லி TRBயின் சார்பாக திட்டமிடப்பட்டிருந்துச்சு. அதற்கான ஹால் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா TRB ஆனது அவங்களுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. TRB வெப்சைட்குள்ளே போகும்பொழுது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதை குறித்த ப்ரெஸ் நியூஸும், அடுத்து நம்மளுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கு. ஸோ இதில் உங்களுடைய லாக்கிங் ஐடி, பாஸ்வேர்டு கொடுத்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஹால் டிக்கெட்டை குறித்து TRB வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி என்ன, ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோட்டலாக பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்திரிகை செய்தியில ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய மூன்றாவது அறிவிப்பு 11/8/2025 தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2க்கான நோட்டிபிகேஷன் கொடுத்து 15 மற்றும் 16 தேதிகளில் நடைபெறும் சொல்லியிருந்தோம். ஸோ அதில் விண்ணப்பித்தவர்களுக்கு நுழைவு சீட்டு தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்தில் 3/11/2025 பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ தேர்வர்கள் யூசர் ஐடி, பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நுழைவு சீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த நுழைவு சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இஷ்யூ இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4/11/2025, அதாவது இன்று முதல் 10/11/2025 வரை வேலை நாட்களில் நுழைவு சீட்டு பதிவிறக்கம் செய்வதிலோ அல்லது வேறு ஏதேனும் குறைகள் இருந்தால் அந்த சிறப்பு முகாமில், அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய இஷ்யூவை வந்து கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லி TRB ஆனது என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு பத்திரிகை செய்தியானது கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாமிற்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த டெட் எக்ஸாமிற்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி 82 மதிப்பெண் அதை பெறுவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவும் இதற்கான பயிற்சி தேர்வுகளை கொடுக்குறோம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவலை பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.